ரவி பேயடிச்சு இறந்து போயிட்டான். கல்லாணத்து மக்களே சோகமாக இருக்காங்க. ரவியோட அப்பா அம்மா சொந்த பந்தம் எல்லாமே அழுது புரள்றாங்க. பேயை நேரடியாக பார்த்த பாஸ்கரும் மாதும் கிளி பிடிச்சி ஜுரம் வந்து படுத்து படுக்கையாக கிடக்குறாங்க. இந்த சூழ்நிலை ரவியோட சொந்த பந்தங்கள் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ரவிக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்கை நல்ல முறையில் செஞ்சு முடித்தாங்க. இப்போ ரவியை அடித்து கொண்ட பேய் யார், எதுக்காக கொண்டது? அது மட்டும் இல்லை, ரெண்டு பசங்க படுத்து படுக்கையாக கிடக்குறாங்க, மாதுவும் பாஸ்கரும். அவங்களுக்கு ஒரு பரிகார பூஜை பண்ணணும். அதுக்காக பூசாரி மாடசாமியை வர சொல்லியிருக்காங்க. ரவி வீட்டில் ரவியோட சொந்த பந்தங்கள், மாதுவோட அப்பா அம்மா, பாஸ்கரோட அப்பா அம்மா, மாதுவோட தாய் மாமா மண்ணாங்கட்டி அப்படின்னு ஒரு பத்து இருபது பேர் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. மாடசாமி வந்துட்டுருக்காரு. மாடசாமி எப்படின்னா நல்ல ஆறு அடி உயரம், உயரத்துக்கு தகுந்த மாதிரி திடகாத்தியமான உடம்பு, உடம்பு பூரா முடி, நல்ல முரட்டு மீசை, உருண்ட கண்ணு, கண்ணை உருட்டி அருள் வந்து அப்படி சாமி ஆடி சொன்னான்னு வச்சுக்க, கருப்பு சாமி இருந்தான்னு வச்சுக்க, அப்படியே ஜேத்தூர்ல பயந்துருவாங்க. அவ்வளோ தெய்வபக்தி நிறைந்த மனுஷன். அவர் அருள் வாக்கு சொன்னால் பலிக்குங்கிறது அந்த ஊருடைய மக்களுடைய நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, அவர் எப்பவுமே வேட்டியை முண்டாசு மாதிரி கட்டிருப்பார். அருள் வாக்கு, அதாவது சாமி ஆடும்போது துண்டு அப்படியே இடுப்பில் கட்டிக்குவார், சலங்கை கட்டிக்குவார். நெத்தி நிறைய விபூதி இருக்கும், நடுவில் ஒரு பொட்டு இருக்கும், சிவப்பு பொட்டு. அப்படி சாமி ஆடும்போது அவரை பார்க்குறதுக்கே உண்மையுமே தெய்வ பக்தி நிறைந்த மனுஷன், தெய்வ அருள் நிறைந்த மனிதன். அவர் வந்துட்டுருக்கார், மாடசாமி வந்துட்டுருக்காரு. அவர் உள்ளே வரும்போதே எல்லாம் சாமி சாமி சாமின்னு கும்பிட்றாங்க. ஏன்னா மாடசாமி தான் இதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணி ஆகணும். அதனால் வந்தோடனே கும்பிட்றாங்க. எல்லாத்தையும் உட்காருங்க, ஆ ஆ உட்காருங்கிறாரு. அப்போ வந்து சொல்கிறாங்க, சாமி ஒரு பிள்ளை தான் போயிடுச்சு, இந்த ரெண்டு பிள்ளையும் பயந்து போய் கிடக்குது, நீங்கள் தான் ஏதாவது ஒரு பரிகாரத்தை சொல்லலாம் அப்படிங்கிறாரு. உடனே பரிகார பூஜைக்கான வேண்டிய வேலையை ஆரம்பிக்கிறார். அதாவது விளக்கேற்றி வச்சுட்டு எலுமிச்சம்பழம் கொண்டு அந்த கற்பூரம் கற்பூரம் ஏற்றி விபூதியெல்லாம் வச்சு பரிகார பூஜை பண்ண ஆரம்பிக்கிறார். அது மட்டும் இல்லை, ரவியோட குலதெய்வம் வந்து ரவி செத்து போன ரவியோட பாஸ்கரோட மாதோட குலதெய்வம் வந்து மூப்பனார். அந்த மூப்பனாரை உள்ளே இறக்கி இவர் அருள்வாக்கு சொல்லணும். அதுக்காக என்ன பண்ணுறாரு, உட்டுக்கு எடுத்து டுண்டு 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 டுண்டுன்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டே அப்படி அந்த மூப்பனார் மேலே பாட்டு பாடுறாரு. ஒரு அஞ்சு நிமிஷமாக விடாத மூப்பனார் மேலே பாட்டு பாடுறாரு. அந்த ஆறு அடி உயரம் உடம்பு அப்படி குலுங்குதுங்க. அப்படி குலுங்குன்னு உடனே அவங்களுக்கெல்லாம் புரிஞ்சு போச்சு, மூப்பனார் வந்து மாடசாமி உள்ளே இறங்கிடுச்சு அப்படின்ட்டு எல்லாம் சாமி சாமி சாமின்றாங்க. ஏன்னா அவங்க குலதெய்வம், மூப்பனார் சொல்லுதான் ஒரு வழி. எல்லாம் கத்துறாங்க கத்துறாங்க, சாமி ஒரு பிள்ளையை பறி கொடுத்துட்டோம், இந்த ரெண்டு பிள்ளையாவது காப்பாற்றணும் சாமி, நீ தான் ஒரு வழி காட்டுங்கிறாங்க. உடனே மூப்பனார் வந்து இந்த பசங்க என்ன பண்ணாங்க, அந்த பேய் ஏன் இவங்களை பழி வாங்குது, அந்த பேய் யாருன்னு சொல்லிட்டு அவர் நாணக்கண்ணால் நாண திருஷ்டியில் அப்படியே பார்க்குறாருங்க. இவனு அந்த பசங்க என்னென்ன பண்ணாங்களோ அதெல்லாம் ஒரு கண்ணு முன்னாடி ஓடுது.
அப்படியே பார்த்து வெறியாகி அவங்க ரெண்டு பேர்த்தையும் அப்படி முறைச்சு பார்க்குறாரு. சாமி முறைச்சு பார்க்குது. ம் இந்த பாவிங்களுக்கு என்னால் எதுவும் செய்ய முடியாது, அப்படி ஒரு படுபாத செயலை செஞ்சுருக்காங்க, இவனுக்கு என்னால் எந்த உதவியும் பண்ண முடியாது இந்த பாவிங்க அப்படின்னு சொல்லிட்டு மூப்பனார் சொல்கிறாரு. உடனே அந்த கூடியிருந்த சாமி, சாமி நீ எங்கள் குலதெய்வம், நீங்களே எங்களை கைவிடலாமா? அவனை என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம், உயிருக்கு உயிரா, நீங்கள் தான் சாமி காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுவார் மூப்பனார். உடனே நான் ஒரு யோசனை சொல்கிறேன், நான் என்னால் என்னை காப்பாற்ற முடியாது, நான் அவங்கள காப்பாற்ற மாட்டேன். ஆனால் இந்த ஊரையே கட்டி காப்புற காப்பாற்றுற காவல் தெய்வம் கருப்பு சாமி காப்பாற்றலாம். ஒரு வழி மட்டும் சொல்கிறேன் கேளுங்கன்னு சொல்லிட்டு மூப்பனார் சாமி ஒரு வழியை சொல்லுது. அதாவது எட்டு குச்சியை வந்து நல்லா சீவிக்கிங்க. எப்பவுமே அந்த கிராமத்தில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, எட்டு குச்சிக்கும் பேய்க்கு ஆகாது. சாதாரண நேரத்துலேயே குழி மேட்டை மேட்டில் வந்து எட்டு குச்சி அடிச்சு வச்சுருப்பாங்க. ஏன்னா பேய் ஆவி மேலே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பழக்க வழக்கம் இருக்குது. அதே மாதிரி அந்த எட்டு குச்சியை நல்லா சீவிக்கிட்டு கருப்பு கயிறு வாங்கிட்டு கருப்பு சாமி காலடியில் வச்சு பூஜை பண்ணுங்க. அப்படி கருப்பு சாமி காலடியில் வச்சு பூஜை பண்ணுற அந்த கயிறுக்கு சக்தி அதிகம். அந்த கயிற்றால் அந்த இவனால பாதிக்கப்பட்ட பெண் புதைச்ச அந்த குழிமேட்டில் அடித்து அந்த கயிற்று கரு கயிறை கருப்பு கயிறால் கட்டிட்டிங்களா அந்த ஆவி அந்த பேய் மேலே வர முடியாது, இவங்களை பழி வாங்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு கரு மாடசாமி. அப் அது மட்டும் இல்லை, இந்த காரியத்தை சரியாக இரவு பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டில் போய் புதக்குழியில் நீங்கள் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூப்பனார் சொல்கிறாரு. பக்கத்தில் இருந்த மண்ணை கட்டி தூக்கி வாரி போச்சு. என்னது, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போகணுமா, அதுவும் பேய் மேலே வராத குச்சி அடிக்கணுமா? ஆடா பாவிங்களா, பட்ட பகலில் சுடுகாட்டை பார்த்தாலே பத்தடி பயந்து ஓடுவேன், ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போக சொல்கிறீங்களாடா. ஒரு படத்தில் மோடி மிஸ் தான் வித்தை காட்டுற மயில்சாமி, இந்த தாயத்தை கட்டிட்டு நீங்கள் ராத்திரி பன்னெண்டு மணிக்கெல்லாம் போகலாம் போகலாம் அப்படிமா. உடனே வடிவேலு சொல்லுவார், நாங்கள் ஏன்டா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டு போகணும், அந்த கதையால் இருக்குது அப்படின்னு. பக்கத்தில் உட்காந்த மாது, ஐயோ மாமா புலம்பாத, நீ மனசில் பேசுறது வெளியே கேட்குது, நாளைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு நீ என் கூட வர்ற அப்படிங்கிற. என்னது நானா? அடா பாவீங்களா, அந்த பேயை ஒருத்தர் அடித்து கொண்டு போல உங்கள் மூணு பேர்த்தையும் கொண்டு வந்தால் ஒரேடியாக தேவசம் பண்ணிருக்கலாமே அப்படின்னு புலம்புவான். உடனே மாது வந்து அவனை முறைப்பான். மண்ணாங்கட்டி அமைதியாகிறான். இப்போ மாடசாமி உருவத்தில் இருக்க நம்ம மூப்பனார் வந்து இவங்களுக்கு ஒரு வழி காட்டுச்சு. அது மட்டும் இல்லை, நாளைக்கு காலையில் நம்ம பூஜை பண்ண போகிறது இந்த ஊர் மக்களுக்கோ அந்த பெண்ணோட வீட்டுக்கே தெரியக்கூடாது. ஏன்னா அப்படி தெரிஞ்சால் அவங்க தடை பண்ணுவாங்க. அதனால் யாருக்கும் தெரியக்கூடாது, ரகசியமாக போய் எதுக்காக நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயமே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாடசாமி சொல்லி முடிக்கிறாரு. சொல்லி முடிச்சோடனே அவருடைய அந்த ஆறு அடி உடம்பு அப்படியே குலுங்குது, அப்படியே குலுங்குது. குலுங்குனோடனே மூப்பனார் அவர் உடம்பு விட்டு விலகிறாரு. எல்லாம் அமைதியாகிறாங்க. மீதி நாளை.